Welcome to Sociology in Tamil. இன்னைக்கு நான் இந்த வீடியோவில் அர்பன் சோஷியாலஜியில் முக்கியமான கான்செப்டான Gentrification அப்படின்ற ஒரு கான்செப்டை எளிமையாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். இதை வந்து தமிழில் நடுத்தர வர்க்கப்படுத்துதல், பண்படுத்துதல், மேன்மைப்படுத்துதல் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இந்த வீடியோவில் Gentrification அப்படிங்கிறதுக்கு பண்படுத்துதல் அப்படின்ற தமிழ் வார்த்தையை பயன்படுத்தி இந்த வீடியோ வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இது ஆங்கிலத்தில் Gentrification அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வீடியோவை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் நிறைய ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணி உங்களுக்கு எளிமையாக புரியணும் அப்படிங்கிறதுக்காக குறைந்த பக்கங்கள்லேயே உங்களுக்கு வந்து விளக்கியிருக்கேன் இந்த வீடியோவை. நீங்கள் போடுற கமெண்ட்ஸும் லைக்கும் தான் என்ன நிறையா வீடியோ போடணும் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணுது. அதனால உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சோஷியாலஜி ரிலேட்டட் எக்ஸாம்ஸ்க்கு யாராவது ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா இந்த சேனலை வந்து ஷேர் பண்ணுங்க. நம்ம இப்போ இந்த வீடியோவில் Gentrification அப்படின்ற வார்த்தையை பற்றி எளிமையாக புரிஞ்சுக்க போகிறோம். இந்த வார்த்தையை முதல்ல வந்து ரூத் கிளாஸ் அப்படின்ற ஒரு சமூகவியலாளர் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுல லண்டன் ஆஸ்பெக்ட்ஸ் ஆஃப் சேஞ்ச் அப்படின்ற புக்கில் முதல் முதல்ல வந்து எக்ஸ்பிளைன் பண்ணாரு. இதை தமிழ்ல லண்டன் மாற்றத்தின் அம்சங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இவர் வந்து இந்த புத்தகத்துல லண்டன்ல சுற்றுப்புறங்கள்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுது, முக்கியமா சமூக மாற்றங்களை பத்தி இவர் வந்து விவரிச்சாரு. சுற்றுப்புற மாற்றங்கள் அப்படின்னா பண்பாடு மாற்றம், வீடுகள் சார்ந்த மாற்றம், வணிகங்கள் சார்ந்த மாற்றம், மனித வாழ்க்கை சார்ந்த மாற்றங்களை வந்து இந்த புத்தகத்துல வந்து விரிவாக விளக்கி இருக்காரு. அப்படி விளக்கும் போது பண்படுத்துதல், Gentrification அப்படின்ற வார்த்தையும் பயன்படுத்தினாரு. அப்படின்னா என்னங்கிறத இப்ப பார்க்க போறோம். இதை வந்து பண்படுத்துதல் அப்படின்னு நான் சொன்ன மாதிரி தமிழ்ல வந்து சொல்லுவாங்க. பண்படுத்துதல் அப்படின்னா ஒரு நகர பகுதியை மாதிரி இருக்கிற ஒரு ஏழைகள் வாழ்ற பகுதி வந்து என்ன ஆகும் அப்படின்னா பணக்காரர்களோட வருகையினால அவங்களுடைய வீடுகள் அப்புறம் வணிகங்கள் வந்து புதுப்பிக்கப்படும். மீண்டும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஏழையா இருக்க நடுத்தர வர்க்கத்தை சார்ந்த மக்கள் வந்து அங்க வாடகை கொடுக்க முடியாம இன்னொரு இடத்துக்கு வந்து மாறிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த புதுசா உருவாகின பகுதியில வந்து நிறைய மிடில் கிளாஸ் நடுத்தர வர்க்க மக்கள் வந்து குடியேற ஆரம்பிச்சிருவாங்க. இந்த வணிக மாற்றங்களும் சரி, வீடுகள்ல ஏற்படுற மாற்றங்களும் சரி, அதிக பணக்காரர்களால செய்யப்படும். அதுக்கப்புறம் நடுத்தர வர்க்க மக்கள் வந்து அந்த இடத்துல வந்து வசிப்பாங்க. Gentrification அப்படிங்கிறது பெரும்பாலும் குறைந்த அளவுல வருமானம் கொண்ட மக்களை அங்கு குடியிருப்பவர்களை கொண்டு வகைப்படுத்தப்படுகிறது. அதிகபட்சமா இந்த இடத்துல யாரெல்லாம் இருப்பாங்க அப்படின்னா நடுத்தர, உயர்தர நடுத்தர வர்க்க குடியிருப்பாளர்கள் தான் இங்க தங்கியிருப்பாங்க. இப்ப எடுத்துக்காட்டா நம்ம தமிழகத்தோட தலைமையிடம் சென்னை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதற்கு சுத்தி உள்ள நகரப்பகுதிகளில் வந்து ஏழைகளும் வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. பணக்காரர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்த வந்து சீரமைக்க போறோம், அங்க வணிகங்கள் கொண்டு வர்றோம், புது புது வீடுகள் கட்டுறோம், வீடுகளை புதுப்பிச்சு தர்றோம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வருவாங்க. அப்படி மாற்றம் ஏற்படும் போது அங்க இருக்க ஏழைகள் வந்து வேற இடத்துக்கு குடி போயிடுவாங்க. ஏன்னா அங்க வந்து வாழ்க்கை வாழ்றதுக்கு செலவுகள் அதிகமாகும், மாத வருமானம் கம்மியா தான் இருக்கும். ஆனா அவங்க வாடகை அதிகமா கட்டணும், அங்க இருக்க சாப்பாடு உணவுகள் வந்து விலைவாசி அதிகமா இருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க, ஏழைகள் அந்த இடத்துல வசிச்சவங்க வேற இடத்துக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் மிடில் கிளாஸா இருக்கிறவங்க வந்து இங்க வந்து வாழ ஆரம்பிப்பாங்க. இதை தான் வந்து Gentrification, பண்படுத்துதல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து சுற்றுப்புறத்தின் சமூக சோஷியோ அப்படின்னு சொல்லுவோம், பொருளாதார எக்கனாமிக்கல் கட்டமைப்பில் வந்து மாற்றங்களை வந்து கொண்டு வரும். மேலும் இந்த பணக்கார குடியிருப்பாளர்கள் வந்து வரும்போது அவங்க இந்த இடத்துல இருக்க எந்தெந்த விடயங்களை வந்து மாற்றலாம், வணிகத்தை மாற்றலாமா, இல்ல குடியிருப்புகளை மாற்றலாமா, அங்க இருக்க ஷாப்பிங் மால், அதே மாதிரி ஹைப்பர் மார்க்கெட் இது போன்ற விஷயங்களை வந்து உருவாக்கலாமா அப்படின்னு யோசிச்சு அங்க ஒரு மாற்றத்தை பணக்காரர்கள் கொண்டு வரும்போது அங்க இருக்க சொத்து மதிப்புகள் வந்து அதிகரிக்க ஆரம்பிக்குது. அங்க இருக்க உட்கட்டமைப்புகள் வந்து அதிகரிக்குது. பண்பாட்டில் வந்து மாற்றங்கள் கொண்டு வருவதனால மற்ற மற்ற இடத்துல இருக்க மனிதர்களால இந்த பகுதி ஈர்க்கப்பட்டு அங்க உள்ளவங்க இங்க அதிக வாடகையா இருந்தாலும் தங்கலாம் அப்படின்னு இங்க தங்க ஆரம்பிப்பாங்க. அந்த அதிக வாடகை வந்து அங்க வசிச்சிருக்க மக்களால கொடுக்க முடியாதனால Gentrification ஏற்பட்ட இடத்துல இருந்து வேற இடத்துக்கு மக்கள் வந்து குடிபெயர ஆரம்பிச்சிருவாங்க. அந்த மக்கள் வந்து நீண்ட காலமா வந்து வசிச்சுக்கிட்டு இருப்பாங்க ஏழையா இருந்தாலும். இந்த மிகப்பெரிய மாற்றத்தை வந்து அடாப்ட் பண்ண முடியாம வேற இடத்துக்கு மாறுறவங்க குறைந்த வருமானம் கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. இவங்க வேற இடத்துக்கு தன்னுடைய வாழ்க்கையை வந்து மாற்றிக்கொள்வார்கள். இந்த Gentrification அப்படின்ற கான்செப்ட் வந்து ரொம்ப முக்கியம். நீங்க எந்த பரீட்சைக்கு படிச்சுக்கிட்டு இருந்தாலும் இது சம்பந்தப்பட்ட கேள்விகள் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த தமிழ் விளக்கம் உங்களுக்கு புரியல, ஆங்கிலத்தில் விளக்கம் வேண்டும் அப்படின்னா நீங்க சோஷியாலஜி ஃபார் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்ற ஆங்கில யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என்னுடைய மற்ற வீடியோக்களையும் நீங்க வந்து பாருங்க. நான் வந்து சோஷியாலஜி சம்பந்தப்பட்ட கோட்பாடுகள், விளக்கங்கள் சம்பந்தப்பட்ட வீடியோக்கள் வந்து நிறைய இந்த சேனல்ல அப்லோட் பண்ணுவேன். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தா கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நான் உங்களை இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். இது உங்கள் முகமது. நன்றி.